எல்லாம் தூக்கி சுமந்து, தப்பா இதோ வந்துட்டாரு ஏசாமி, இதோ இதோ இங்கே தான் உட்காந்துருக்கிறாரு, இதோ அங்கதான் நிற்கிறாரு, அதோ அதோ சுகம் கிடைச்சிடும், கொஞ்சம் பொறுத்துக்க கொஞ்சம் பொறுத்துக்க கொஞ்சம் பொறுத்துக்க பொறுத்துக்கப்பா பொறுத்துக்க. தூக்கியும் போய் ஏசப்பா பாதத்தில் வச்சுட்டாங்க. அல்லேலூயா. படிங்க
ஊமையர் பேசுகிறதையும்
முப்பத்தி ஒன்னா. ஆ,
ஊமையர் பேசுகிறதையும்
ஊமையனை கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஊமையன் பேசுகிறதையும்
ஊனர் சொஸ்தமடைகிறதையும்
ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு,
சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
எம்மா உங்ககிட்ட என்ன பிச்சை எடுக்க வந்தார் ஆண்டவர்? உன் பிச்சை எடுக்கிற சூழ்நிலையை மாற்றத்தான் வந்தார். உன்னால நடக்க முடியாது இந்த பூமியில. எனக்கு கால் நல்லா இருக்கு, நான் நல்லா நடக்கிறேன், நான் ஓடுறேன் ஓடிடுறேன். கடைசியில் சொல்றது என்ன தெரியுமா? நான் ஓடினதுனால தான், நான் சம்பாதிச்சதுனால தான், நான் தான் நான் தான். உன் கஷ்டம் உன்னை விட்டு எங்கேயும் போயிடாது. மறுபடியும் அது ஒரு நாள் காத்திருக்கும் சொல்லும், நான் இப்படியெல்லாம் பண்ணேன் இப்படியெல்லாம் பண்ணேன், அதான் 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 சொல்லும். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் பாதத்தில் கொண்டு வச்சிட்டப்பா, நீங்க பார்த்து.